வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். தினகரனுக்கு ஓகே, ஆனா ஓபிஎஸ்க்கு மட்டும் நோவா? எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பெயரை கேட்டாலே ஏன் அத்தனை கோபம்? இதுதான் காரணமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது டிடிவி தினகரன் மற்றும் ஓபி பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை மீண்டும் அதிமுக இணைக்க முடியாது என்று நீண்ட காலமாகவே கூறி வந்த அதிமுகவை போச்சான எடப்பாடி கே பழனிசாமி தற்போது டிடிவி தினகரனை மட்டும் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டது என்ன என்று காரணம் தெரியவில்லையா? ஆனால் ஓபிஎஸ் என்ற அதிமுகவிற்குள் மீண்டும் ஒரு சேர்ப்பதற்கு அவர் ஒரு கடுமையான மறுப்பதும் என்றும் ஏன் என்ற கேள்வியெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட இந்த உட்கட்சி வாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா? அதாவது கட்சியே பல பிரிவுகளாக பிளந்தது. இதன் தொடர்ச்சியாகத்தான் வி.கே. சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பின்னர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரை இரட்டை தலைமையாக கட்சியை வழிநடத்தினார்கள். ஆனால் ஒற்றை தலைமை வேண்டும் என்று கோஷம் எழுந்தபோதுதான் ஓபிஎஸ்ஐ அதற்கு ஒப்புக்கொள்ளாமல் நீதிமன்றத்தை நாடினார். இதன் விளைவாகத்தான் 2022ஆம் ஆண்டே நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருடன் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டே உள்ளிட்ட முக்கிய ஆதரவாளர்கள் எல்லாம் அவருடன் வெளியேறிவிட்டார்கள். இதன் மூலம்தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியின் முழு கட்டுப்பாட்டையும் தன்னை கைப்பற்றில் கொண்டு வந்தார். அதிமுகவின் பொதுச்செயலாளராக அதிகாரம் செலுத்த தொடங்கினார். அது மட்டுமின்றி வெளியேற்றப்பட்டவர்களை டிடிவி தினகரன் மட்டுமே கட்சியில், அதாவது தனி கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார் டிடிவி தினகரன் அவர்கள். ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமியை துரோகி என்று கடுமையாக விமர்சித்து வந்த தினகரன் தற்பொழுது அதிமுக இடம்பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்திருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க அரசியல் திருப்பமாக இதை பார்க்கப்படுகிறதா? அதே நேரத்தில் அதிமுக ஒற்றுமை வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்த முன்னாள் முதலமைச்சர், அதாவது முன்னாள் அமைச்சரான கே.எஸ். செங்கோட்டையன் அவர்கள் அது சாத்தியமில்லை என்ற முடிவுக்கு வந்த நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதனிடையில் தான் ஓ பன்னீர்செல்வமோ அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற அமைப்பை உருவாக்கி கட்சியை ஒருங்கிணைத்த முயற்சி வந்தார். அவர் திமுகவா அல்லது தவெக இணைவார் என்ற பேச்சுக்கள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா? அதாவது அதிமுகவில் கண்டிப்பாக அவர் மீண்டும் இணைய மாட்டார் என்ற செய்திதான் எடப்பாடி அதற்கு தெள்ள தெளிவாக பதில் ஒன்றை கூறிவிட்டார். ஓபிஎஸ்ஐ மறுபடியும் அதிமுகவில் இணைக்க மாட்டேன் என்று கூறிவிட்டாராம். இந்த சூழ்நிலையில்தான் பெரிய குளத்தில் தனது ஆதரவாளர் பேசிய ஓபிஎஸ் அவர்கள், நான் அதிமுகவில் சேர தயாராக இருக்கிறேன், எடப்பாடி பழனிசாமியும் தினகரனும் தயாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இது அரசியல் களத்திலே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி மட்டுமல்லாமல் ஓபிஎஸ்ஸின் இந்த கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி உடனடியாகவே நிராகரித்து விட்டாராம். அரசியல் வட்டாரங்கள் கூறுவதெல்லாம் கட்சியின் முழு கட்டுப்பாடும் தன்னிடமே இருக்க வேண்டும் என்பதே எடப்பாடி பழனிசாமியின் ஒரு முக்கிய இலக்காகவும், தினகரனை கனி கட்சி என்பதால் தான் தலைவர் என்பதால் அவரை கூட்டணியில் சேர்த்தாலும் அதிமுகவின் உள் அதிகார அமைப்பில் கண்டிப்பாக அவர் தலையிட முடியாது என்றுதான் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவில் இணைப்பாரா என்ற கேள்விதான் எடப்பாடி அதற்கு அடுத்த கட்ட நகர்வாக என்ன இணைப்பார் என்றுதான் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.